புதுச்சேரி எந்த நிதி நெருக்கடியிலையும் கிடையாது. புதுச்சேரிக்கான அனைத்து சப்போர்ட்டும் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களும் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்களும் முழுமையாக செய்து கொண்டிருக்கிறார்.
இல்ல, பினான்ஸ் கமிஷன்ல இடம் பெறாத வரைக்கும் ஒரு டென் பர்சன்ட் ஹைக் பண்ணி கேக்குறாங்க.
புதுச்சேரி அமைச்சர்களும் முதல்வர்களும் எல்லாருமே கேட்டிருக்காங்க.
அந்த டென் பர்சன்ட் கூட ஹைக் பண்ணி நீங்க கொடுக்கலன்றீங்களே.
ஆனால் நான் ஃபுல்லாகவே கொடுத்துருக்குன்னா தேவைக்கேற்ப அவங்க என்ன ப்ரொப்போசல் அனுப்புகிறாங்களோ அந்த ப்ரொப்போசல் படி நிதியானது பாண்டிச்சேரிக்கு எந்தவித பாரபட்சமின்றி நிதி ஒதுக்கி கொண்டு இருக்கின்றோம், ஒதுக்குறோம்.
ஏற்கனவே.
ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி ரயில்வேக்கு குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட தொகை வெறும் எட்நூறு கோடி ரூபா தான். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து ஒவ்வொரு வருடமும் ஆறாயிரம் கோடி ரூபாய், போன பட்ஜெட்டில் நம்ம ஆறாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருந்தோம். புதுசாக ஒன்பது ரயில் பாதைகளை கொடுத்துருந்தோம். இந்த பட்ஜெட்லேயும் கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு ரயில் பாதைகளை கொடுத்துருக்குறோம். சென்னை எழும்பூர் ர விமான ரயில் நிலையம் கிட்டத்தட்ட எட்நூறு கோடி ரூபாய் நிதியில் அந்த ரயில் நிலையமானது மேம்படுத்தப்பட இருக்கிறது. கன்னியாகுமரி ரயில் நிலையம், பாம்பன் ரயில் நிலையம், இப்படி நம்மளுடைய பாண்டிச்சேரியினுடைய ரயில் நிலையம், காரைக்கால் ரயில் நிலையம், இதெல்லாம் கூட ஆத் அம் அமிர்த் பாரத் ரயில் திட்டத்தின் கீழே மேம்படுத்தப்படுகின்ற ரயில் நிலையங்களை நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு அரசாங்கம் முழுமையாக ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நிலங்களை கையகப்படுத்தி சீக்கிரமாக கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய வேண்டுகோள். இல்லை, சிறப்பு திட்டங்கள் நான் இப்போ சொன்னது எல்லாமே சிறப்பு திட்டங்கள் தான். இதை வந்து இங்கே பாருங்கள், இது வந்து அனைத்து மாநிலங்களையும் இது வந்து இன்க்ளூஷன் பட்ஜெட். நாம் வந்து ஒவ்வொரு மாநிலத்தையும் பார்த்து கொடுக்கறதில்ல. இப்போ அனைவருக்கும் வீடு கட்டு திட்டம், ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன். அனைவருக்கும் வீடு கட்டு திட்டம் எல்லா பக்கமும் கொடுக்குறோம். போஷான் அபியான் திட்டம் எல்லா பக்கமும் கொடுக்குறோம். அதே போல் ஜல்ஜீவன் மிஷன் எல்லா பக்கமும் கொடுக்குறோம். டாய்லெட்ஸ் எல்லா பக்கமும் கொடுக்குறோம். ஆஸ்பிரேஷன் டிஸ் நியூட்ரிஷன் சப்போர்ட் எல்லா பக்கமும் கொடுக்குறோம். இது வந்து அனைத்து மக்களுக்கும். அது இல்லாமல் பாண்டிச்சேரி கிட்டத்தட்ட டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கின்ற இந்த பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் பாண்டிச்சேரிக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் ஜிப்மனுடைய மேம்பாட்டுக்காக ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி ரூபாயும் கூடுதலாக தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி ப்ளஸ் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தண்ணீரினுடைய தேவைக்காக மட்டுமே பாண்டிச்சேரிக்கு நூற்றி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் புள்ளி நாலு நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் பாண்டிச்சேரிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் பாண்டிச்சேரி நான் சொன்ன இந்த பட்ஜெட்டில் இப்போ தானே பட்ஜெட் நம்ம விட்டுருக்கோம். இல்லை ஒரு நிமிஷம், இப்போ தானே பட்ஜெட் நம்ம விட்டுருக்கோம். இந்த பட்ஜெட்டில் செயல் திட்டங்களை கொடுத்துருக்கோம். இதுக்கு பிறகு தான் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் என்னென்ன பண்ணணும், எவ்வளோ எவ்வளோ இது பண்ணணும் அப்படின்றது அவங்க ஒவ்வொன்றுமே அந்தந்த கொடுப்பாங்க. யூடி பொறுத்தளவுக்கு அனைத்து திட்டங்கள்லையுமே உங்களுக்கு தெரியும், சப்சிடைஸ் திட்டம், இது என்னது கிராண்ட் எய்டு திட்டங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் சப்சிடியோட நம்ம திட்டங்களை இப்போ உதாரணத்துக்கு ஒரு மீனவரனுடைய ப்ரோ ப்ரோக்ராமை யூடியில் பண்ணுறோம்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் சப்சிடியோட நாம் கொடுக்குறோம். மத்திய அரசாங்கம் கொடுத்து கொண்டு இருக்கிறது. அதனால் நாம் தேவையான பட்ஜெட்டை பாண்டிச்சேரிக்கு கொடுத்துருக்குறோம். இன்னும் பாண்டிச்சேரிக்கு எவ்வளோ வேணும்னாலும் பாண்டிச்சேரிக்கு கொடுப்பதற்கு நாம் ஏற்கனவே கொடுத்துருக்கோம், ஒவ்வொரு வருஷமும் கொடுத்துட்ருக்கோம்.
Sir madam sir
வர வர கொடுங்க கொடுங்க.
நீ கொடுங்க, நீ கொடுங்க, நீ கொடுங்க.
எந்த பக்கம் சார்? சார்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா.